இந்த ஆடி மாதம் வந்துட்டாலே உடனே அங்கே எல்லா கோயில்கள்லேயும் பாட்டு போட்டுறாங்க. காலையில் 5 மணிக்கு ஆரம்பித்து காலையில் 9 மணி வரைக்கும் பாட்டு போடுறாங்க. எந்த கோயிலில் சத்தமாக பாட்டு போடுறாங்க. அப்போ அந்த தெருவில் இருக்கிற எந்த பிள்ளைகளுமே, வந்து இந்த மாதிரி அந்த ஆடி மாதத்தில் இந்த மாதிரி கோயில்களில் அந்த எங்கெங்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க இந்த கலாச்சாரம் இருக்குது. அப்போ அந்த பிள்ளைகளோட படிப்பு அவ்வளோதான். காலையில் எழுந்திரிச்சு அவங்க படிக்கவே முடியாது, இல்லை எழுத முடியாது. எவ்வளோ பேர் எவ்வளோ எல்லாத்துக்கும் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, மாணாக்கர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் அலுவலக வேலை இருக்கலாம், ஏதோ ஒரு வேலை இருக்கலாம், படிக்கலாம். காலையில் எழுந்துச்சி படிக்கலாம், படிக்கவே முடியாது. எவ்வளோ பெரிய இடையூறு பாருங்களேன். மதத்தின் பேரால் எவ்வளோ எந்த அளவுக்கு மக்களை வந்து இடையூறு செய்கிறாங்க. ஆனால் அதை எதிர்த்து மக்களுக்கு ஒரு கோபம் வர மாட்டேங்குது பாருங்கள். மக்கள் அதுக்கு தகுந்த மாதிரியே இருக்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கும் இந்த படிக்கிற வழக்கம் அதெல்லாம் கூட பெரும்பாலும் கிடையவே கிடையாது. காலையில் எழுந்துச்சி காலையில் அந்த நேரம் இருக்குல்ல, அற்புதமான நேரம் படிக்கிறதுக்கோ எழுதுறதுக்கோ இதெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம் காலை பொழுது தான். அப்படி இருக்கும்போது அந்த காலை பொழுதை வந்து எப்படி நாசம் பண்ணுறாங்க, அது குறித்து மக்களுக்கு கோபமும் இல்லை. இந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டு விட்டுறாங்க. எங்கெல்லாம் இந்து கோயில் இருக்கோ அங்கெல்லாம் அந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுறோம் அது இதுன்னு சொல்லிட்டு பாட்டை சத்தமாக போட்டு விட்டுறாங்க. அப்போ வந்து யாருமே காலையில் படிக்கவே முடியாது. தேர்வுக்கு படிக்க முடியாது, நுழைவுத் தேர்வுக்கு யாராக இருப்பாங்க அவங்களும் படிக்க முடியாது. இப்படி எவ்வளோ பெரிய மதத்தின் பேரால் எவ்வளோ பெரிய இடையூறு பாருங்களேன். அப்போ ஆனால் மக்களுக்கு கோபம் வருதா அல்லது வெளிப்படுத்தினாலும் இங்கே கோபம் வரும் வராமலும் இப்போ மக்களும் பெருசாக வந்து புத்தகம் படிக்கிற வழக்கம் அப்படிங்கிறது இருக்குதா இல்லையா, அல்லது அவர்களுக்கு ஏன் கோபம் வரமாட்டேங்குது? ஆனால் இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய இடையூறு. இதெல்லாம் கண்டு காணாமல் இருக்கிறாங்க பாருங்கள். ஒரு கட்டுப்பாடு இதெல்லாம் உடனே இதை கட்டுப்படுத்தினா அந்த மக்கள் வந்து அரசாங்கத்தின் மீதும் அந்த அரசியல்வாதியின் மீதும் கோவப்பட்டு ஓட்டு போட மாட்டாங்க எதிர் வருகிற தேர்தலில் அப்படிங்கிற அந்த ஓட்டு அரசியல் இந்த மாதிரியெல்லாம் இதெல்லாம் சேர்ந்து என்னவோ ஏனா தானோன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க மக்கள். மக்கள் எந்த அளவுக்கு இடையூறுகளை சகித்து கொள்கிற மனப்பான்மை, சகிப்புத்தன்மை அளவுக்கு அதிகமாக போயிடுச்சு. அளவுக்கு அதிகமாக போயிட்டு எல்லாவற்றையும் சகித்து கொள்வது, எல்லாவற்றையும் சகித்து கொள்கிற அந்த இது இதெல்லாம் சகிச்சிக்கவே கூடாது. இது குறித்து ஒரு புகார் தெரிவிக்கலாம் நீதிமன்றத்தில். அதை ஏதோ ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிற மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சால் தான் கண்டிப்பாக அதுக்கு அப்படி தெரிவித்தால் கூட ஒன்றும் பெருசாக இங்கே ஒன்றும் எந்த உத்தரவு நீதிமன்றம் பிறப்பித்தால் கூட அந்த உத்தரவுகள் நடைமுறைப்படுத்துறதுக்கு வாய்ப்பு குறைவு தான், வாய்ப்பு இல்லைன்னு தான் கூட சொல்லலாம். நிறைய சீர்திருத்தங்கள் எல்லாமே சட்டத்தில் தான் இருக்குது. சட்டம் பிரகாரம் நடந்தால் நாடு நல்லாயிருக்கும். நிறைய சீர்திருத்தங்கள் சட்டத்தில் தான் இருக்குது தவிர அதை மக்கள் கடைபிடிக்கிறது இல்லை. மக்கள் வந்து அதை மதிக்கிறதே இல்லை. முதல்ல சட்டத்தில் என்ன இருக்குது அதை தெரிஞ்சுக்கிற விழிப்புணர்வே மக்களுக்கு இல்லை. அந்த அளவுக்கு சட்டத்துக்கும் மக்களுக்கும் இடையில நிறைய இடைவெளி இருக்குது. காரணம் வந்து படிப்பறிவில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள். எழுத படிக்க தெரியாதவங்களும் இங்கே நிறைய கோடிக்கணக்கான பேர் இந்த இந்தியாவில் இருக்காங்க. படித்தவங்களும் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. எழுத படிக்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, எழுத படிக்க தெரியாதவங்க இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் எழுத படிக்க தெரியாதவங்க, கையெழுத்து போட மட்டுமே தெரிஞ்சவங்க. இந்த படிப்பறிவில் உள்ள அந்த வித்தியாசம் இருக்குல்ல, அதுதான் வந்து இந்த சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற அந்த சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு அவங்களுக்கு இல்லாமல் போகிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் மக்கள் வந்து எல்லாருமே ஒரே மாதிரியான ஒரு நீரோட்டத்தில் இல்லை. எல்லாரும் வந்து ஏற்ற இறக்கம் நிறைய இருக்குது. மக்கள்கிட்ட வந்து முன்னேற்றத்தில் ஏற்ற இறக்கம் இருக்குது. இந்த ஒரு ஒரு பயணம் இருக்குது. இங்கே ஒரு பயணம் நிகழ்கிறது. அந்த பயணத்தில் நிறைய பேர் வந்து கலந்துக்கிறதே இல்லை, ஒதுங்கிட்டாங்க. நாங்கள் இந்த ஆட்டத்துக்கு வரல அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலக பயணத்தில் வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தா எல்லாருக்குமே வந்து ஒரு படிப்பறிவு 100% இருக்கும். அதே மாதிரி கணினி அறிவு கூட 100% இருக்கும் சில முன்னேறிய நாடுகளில் கணினி அறிவு. ஆனால் இங்கே வந்து புத்தக அறிவு கூட எழுத படிக்க தெரிகிறதுக்கு கூட இங்கே வந்து நிறைய பேருக்கு தெரில, இப்போ எழுத படிக்க தெரியாதவங்க. இந்த வேறுபாடு தான் சட்டத்தை பற்றி அந்த காரணங்க. தாய்மொழியில் கல்வி இல்லை அப்படிங்கிறது தான் ஒரே காரணம். தாய்மொழியில் கல்வி இல்லை, தாய்மொழியில் தொழில் இல்லை, சட்ட புத்தகமே தாய்மொழியில் இல்லை. அப்போ தாய்மொழி கூட எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு அந்த சட்டத்தை பற்றி என்ன தெரியும்? அதனால் வந்து தாய்மொழியில் எல்லாமே இருக்கணும். அப்போ தான் அந்த மக்கள்கிட்ட போய் இந்த சட்டம் இது குறித்த விழிப்புணர்வு எல்லாமே மக்களுக்கு போய் சேரும். இப்படிப்பட்ட விஷயம்லாம் இருக்கா, இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கா, நாம் அவங்களுக்கு சரின்னு படுறது பல பேருக்கு எந்த அளவுக்கு இடையூறாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க அப்போ தான் உணர்வாங்க. தாய்மொழியில் சட்ட புத்தகம் இல்லை, ஆனால் ஆங்கில மொழியில் தான் சட்ட புத்தகங்கள் இருக்குது. அந்த நீதிமன்ற நடைமுறைகள், நடவடிக்கைகள் எல்லாமே ஆங்கிலத்தில் தான் நடைபெறுது. ஆனால் அந்த தாய்மொழியில் சட்ட புத்தகம் இல்லையா, தாய்மொழி கூட எழுத படிக்க தெரியாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு அவங்களுக்கு என்ன தெரியும்? அப்போ அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அவங்க நினைக்கிறது தான் சட்டம், அவங்க விருப்பம்தான் அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அது மற்றவங்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்குது. அதை சொல்லி புரியவும் வைக்க முடியாது, அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிற தன்மையும் இல்லை அந்த அளவுக்கு. அதுக்கெல்லாம் அந்த காரணம் அரசாங்கம் தான். இந்த தாய்மொழியில் கல்வி இல்லை, தாய்மொழியில் தொழில் கிடையாது, தாய்மொழியில் வாழ்க்கையே இல்லை. அந்த அளவுக்கு அந்நிய மொழி தாய்மொழியை அழித்து கொண்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது ஆங்கில மொழி ஆதிக்கம் அதிகமாகிட்டு இருக்குது. பேச்சு வழக்கில் ஆங்கிலம் அதிகமாகிட்டே இருக்குது இங்கே. அதே நேரத்தில் தாய்மொழியில் எழுத தெரியாத, கையெழுத்து போடக்கூட தெரியாத மக்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு இரண்டு வேற்றுமையை தான் உருவாக்கும். அதாவது ஆங்கிலம் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், படித்தவங்களே நிறைய பேருக்கு ஆங்கிலம் தெரியாது. அப்போ இங்கே யார், ஒரு 3 பிரிவு இங்கே இருக்கு வரப்போகுது. எழுத படிக்க தெரியாதவங்க ஒரு பிரிவு, அப்புறம் வந்து படித்தவங்க, அதாவது அதே நேரத்தில் ஆங்கிலம் அவங்களுக்கு பேச வராது, எழுத வராது. அதே இன்னொரு குரூப் யாருன்னா ஆங்கிலம் தெரிஞ்சவங்க. இப்படி 3 பிரிவாக இந்த உலகத்தில், இந்த இந்தியாவில் வந்து ஒரு வேற்றுமைகள், மக்களுக்கு இடையில வேறுபாடு. அதனால் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் கவலைப்பட முடியாது நிலமை. படிக்காதவங்களை பற்றி படித்தவங்க கவலைப்பட முடியாது. படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு ஆங்கிலம் தெரியாது. ஆங்கிலம் தெரிந்தவர்கள் இந்த ஆங்கிலம் தெரிந்த படித்தவர்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு வேற்றுமைகள் இங்கே நடக்குது. அப்படிங்கிறது சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வுங்கிறது இங்கே வந்து ஒரு சமமாக எல்லாத்துக்கும் பொதுவாக ஏற்படவே முடியாது. சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவே முடியாது.